வணக்கம் நண்பர்களே, Arasuppani I A S Academy Sholavandan. இப்போ இந்திய ராணுவத்தை பத்தி சில டேட்டாஸ் பார்க்கலாம். இப்போ இந்தியாவில மிக பழமையான காலாட்படை, அதாவது இந்திய ராணுவம் அப்படின்ற காலாட்படை முதன் முதல்ல உருவாக்கப்பட்டதுன்னா தமிழ்நாட்டுல தான். சோ அதான் இங்க கொடுக்க போறாங்க. சோ ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டுல மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அப்படின்ற பேர்ல முதல் பழமையான காலாட்படை உருவாக்கப்பட்டது. அது எங்க உருவாக்கப்பட்டதுன்னா தமிழ்நாட்டுல உதகமண்டலத்துல வெல்லிங்டன் அப்படின்ற இடத்துல உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக பழமையான ஒரு காலாட்படை பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஊட்டியில இருக்கக்கூடிய வெல்லிங்டன் பயிற்சி மையம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு அறுபத்தி ரெண்டுல இந்தியா சீனா போர் நடந்துச்சு. இந்த இந்திய சீனா போர் நடக்கும்போது என்னாச்சு அப்படின்னா இந்தியாவுடைய அதிகாரிகள் எண்ணிக்கை, அதாவது ராணுவ அதிகாரிகள் எண்ணிக்கை கம்மியா இருக்கு அப்படின்றத அரசாங்கம் உணர்ந்தாங்க. இதன் அடிப்படையில் என்னாச்சுன்னா ராணுவ அதிகாரியுடைய எண்ணிக்கை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காகவும் அவங்களுக்கு பயிற்சி அளிக்கணும் அப்படின்றதுக்காக ராணுவ பயி அதிகாரிகளுக்கான பயிற்சி பள்ளியை உருவாக்க உருவா நினைச்சாங்க. அதன் அடிப்படையில பூனா, சென்னை ரெண்டு இடத்துல என்ன பண்ணாங்கன்னா ராணுவ அதிகாரிகளுக்கான பயிற்சி பள்ளி உருவாக்குனாங்க. அது முதல்ல அதிகாரிகள் பயிற்சி பள்ளி, அதாவது ஆபீசர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல் அப்படின்ற பேர்ல உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஜனவரி ஒண்ணுல இருந்து என்னாச்சுன்னா இது அதிகாரிகள் பயிற்சி அகாடமி, அதாவது ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமி அப்படின்னு பேர் மாத்திட்டாங்க. Thank you.